வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக சந்தித்திருக்கின்றோம். வழமை போன்று நாட்டில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான விடயங்கள் இல்லாட்டி நடப்பு விவகாரங்களில் இருக்கக்கூடிய விடயங்களை நாளுக்கு நாள் உங்களிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பது வழமை. அந்த வகையில் நேற்று நாளில் தாயக பகுதியில் தையிட்டி விகாரை சார்ந்து ஒரு விடயம் பேசு பொருளை இன்றைய நாளில் உண்டு பண்ணியிருக்கின்றது என்ற விடயத்தை இங்கே நாம் ஞாபகப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. தையிட்டி விகாரை சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழ் மக்களுடைய காணிகள் மக்களுக்கு, அதாவது காணி உரிமையாளர்களுக்கு வழங்க வேண்டும் என்று சொல்லி தொடர்ச்சியாக போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு கொண்டே இருக்குது. இதிலும் குறிப்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலையும் போயா தினங்களையும் வந்து அங்கு போராட்டம் இடம்பெறுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அவர்களோடு சேர்ந்து காணி உரிமையாளர்கள், சிவில் சமூகத்தினர், இருக்கக்கூடிய சமூக அமைப்பினர் ஆகியோர் இணைந்து அந்த போராட்டத்துக்கு மேலும் வலு சேர்க்கும் வகையில தொடர்ச்சியாக தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்து தையிட்டி விகாரை இருக்கக்கூடிய அந்த சட்டவிரோதமான விகாரையை அகற்றிவிட்டு மக்களுக்கு தங்களுடைய காணிகளை அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்ற ஒரு அழுத்தம் இருக்கின்றது. தொடர்ச்சியாகவே அங்கு ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் இடம்பெறுவதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இது இவ்வாறு இருக்க தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு கடத்தொழில் அமைச்சர் மற்றும் மாவட்ட செயலாளர் ஆகியோர் நேற்றைய தினம் ரகசிய விஜயம் ஒன்றினை மேற்கொண்டு இருக்கிறார்கள். அங்கு வலி வடக்கு பிரதேச சபை தவிசாளர் தலைமையிலான குழு சென்ற நிலையில அது பரம ரகசியமாக இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது.
அதுக்கு பின்ன
எங்க கட்டினி?
அதுக்கு பின்ன
இந்த கட்டணம் வந்து இந்த கட்டணம் முடிஞ்சு.
ஏழு விட்டு உள்ள கொண்டு ரூம் நான் நினைக்கிறேன் பூமால் மாதிரி நான் கட்டு வரைக்கும் இது இல்லை ஏன்னு பழைய கல் இவங்க அப்படித்தானே கிண்ணியால வந்து பழைய கல்ல வச்சு கட்டு வெண்ணூர் வீட்டுல பழைய செங்கலை.
ஓ முன்னுக்கு இருக்கு பழசு. அப்போ முதல்ல பேரு பழசான ஆமி ஆமியிடமே பிஆர்ஏ
නෑ නෑ. විස්තර මොකද කරන්න කියලා මම පොඩ්ඩක් බලාගන්න බෑ.
அவங்க காணிக்க புது கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டினவன்னு சொல்லி கம்ப்ளைண்ட்.
මෙයා කියන්නේ අපේ අර මේගොල්ලන්ගේ අර පබ්ලික් තැනනේ මේකේ අලුත් බිල්ඩින් එක හදනවා කියලා නිවුස් ඇවිල්ලා තියෙනවා. අර කම්ප්ලේන් එක ඇවිල්ලා තියෙන්නේ ප්‍රදේශ සභාවට. අර දැන් කවුන්සිල් මීටින් ඉවර කරලා කෙලින්ම බලන්න එනවා එච්චර.
ආ හා.
හරි.
කෙලින්ම බලන්න එනවා.
அவன் சொல்லிட்டான் அவனோட
இல்ல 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 பப்ளிக் பப்ளிக்கின்ற பிரச்சனை, மெம்பர்ஸின் பிரச்சனை எனக்கு මගේ තාත්තා ගෙදර.
එයාගේ.
அதான் இல்லை தானே வேணும்.
මට තමයි මාමා තමයි
ம்
இந்த அங்க அது மட்டும் பிச்சு இருக்கிற இது விட்டு அந்த இதுல அந்த காலேஜ் போட்டானே போகலாம் தான்.
தையிட்டியில் அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத விகாரை தொடர்பிலான பிரச்சினை தொடர்பில் நேரில் ஆராய்வதற்காக அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் யாழ் மாவட்ட செயலாளர் பிரதீபன் ஆகியோர் நேற்றைய தினம் மாலை எவருக்கும் அறிவிக்காது ரகசியமான முறையில் சென்றிருக்கின்றனர். இந்த நிலையில் வலிவடக்கு பிரதேச சபையின் மாதாந்த கூட்டம் நிறைவு பெற்ற பின்னர் தவிசாளர் தலைமையில உறுப்பினர்கள் சிலரும் விகாரைக்கு சென்றிருந்தனர் என்ற விடயம் இருக்கிறது.
வணக்கம். இன்று நாங்கள் திஸ்ஸவியார பிரச்சனை சம்பந்தமாக அதை பார்வையிடுவதற்கும் அதை போன்று பிக்குவோடு கலந்துரையாடுவதற்கும் நாங்கள் வந்தோம். அது மாத்திரமல்ல, இந்த பிரச்சனை ஒரு நீண்ட காலமாக இழுபறியில் இருக்கின்ற பிரச்சனையாக இருக்கின்றது. இது மேலும் மேலும் அதாவது எங்களுக்கு இடையே இருக்கின்ற நல்லுறவை பாதிக்கக்கூடியதாகவும் இருக்கின்றது. எங்களுடைய நல்லிணக்கத்துக்கு பாரிய அச்சுறுத்தலாகவும் இருக்கின்றது. அதனால் எங்களுடைய அரசாங்கம் என்ற வகையில் நிச்சயமாக இதை இந்த பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும். அதனால் இந்த தீர்க்கப்படுகின்ற போது இதற்கு நிச்சயமாக பேச்சுவார்த்தையினூடாகவே தான் இந்த பிரச்சனை தீர்க்க முடியும் என்று நாங்கள் நம்புகின்றோம். அதற்கு நாங்கள் கடந்த காலங்களில் பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து வந்திருக்கின்றோம். அதன் அடுத்த கட்டமாக இன்றைக்கு நாங்கள் பிக்குவோடு நாங்கள் பேசி, தேரரோடு பேசி எதிர்வரும் காலங்களில் கூடிய சீக்கிரத்தில் இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கும் காணிகளை விடுவி விடுவிப்பதற்கும் ஏதுவான நடவடிக்கை எடுப்பது சம்பந்தமாக இன்னைக்கு பேசிக் கொண்டிருக்கின்றோம். இதை நாங்கள் எங்களுடைய ஏனைய அமைச்சர்களுக்கும் தெரிவித்து, ஜனாதிபதிக்கும் தெரிவித்து கூடிய சீக்கிரத்தில் இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு நாங்கள் தீர்மானம்.
வலிகாமம் வடக்கு பிரதேச சபையில இந்த விகாரைக்கு எதிராக சட்ட நடவடிக்கைக்கு போக வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. தொடர்பில் நினைக்கிறேன்.
இந்த தீர்மானம் நிறைவேற்றப்படுறதுல குற்றம் இல்லையே. அது அவர்கள் அந்த மக்களுடைய உரிமை, அந்த உறுப்பினர்களுடைய உரிமை. அதாவது இந்த காணிகள் தொடர்ச்சியாக விடுவிக்கப்படவில்லை என்றால் அந்த காணிகளுக்கு சொந்தக்காரர்கள் பாதிக்கப்படுகின்றால் பாதிக்கப்படுகின்ற பொழுது அவர்கள் நீதியை நாடுகின்ற வேலை முன்னெடுக்கலாம். அந்த வகையில் அவ்வாறான அதாவது யோசனை நிறைவேற்றப்பட்டிருக்குமானால் அதை நாங்கள் எதிர்ப்பதற்கில்லை. அது அந்த யோசனையாக இருக்கட்டும்.
இன்று வலிகாமம் வடக்கு பிரதேச சபையினுடைய இரண்டாவது சபை அமர்வு நடைபெற்ற போது சபை உறுப்பினர்களும் சபை உறுப்பினர்களாக இருக்கிற காணி உரிமையாளராக இருக்கிறவர்களும் சபை உறுப்பினர்களாக இருக்கிற நிலைமையில் தங்களுடைய காணியில் அத்துமீறி மீண்டும் கட்டடங்கள் கட்ட முயற்சிப்பதால் உடனடியாக சட்ட நடவடிக்கை செல்ல வேண்டும் என கேட்டுக்கொண்டிருந்தார்கள். இது முதலாவது சபை அமர்விலும் அந்த சட்ட நடவடிக்கை செல்ல வேண்டும் என கேட்டிருந்த போது நாங்கள் பிரதேச செயலாளரிடம் இக்காணி உயர் பாதுகாப்பு வலயமாக இருக்கிறதா, விடுவிக்கப்பட்டிருக்கிறதா என கேட்டபோது இன்னும் அதற்கான பதில் பெற இல்லாத நிலைமை இரண்டாவது கூட்டம் குறுகிய காலத்தில் நடைபெற்று விட்டதால் நாங்கள் அந்த பதில் பெறும் பெருமை பார்த்துக் கொண்டு போது இன்றைய ஒரு முறைப்பாடு கிடைத்தது. தங்களுடைய கட்டு காணியில் அடுத்த கட்டடம் கட்டுவதற்கான முயற்சிகள் நடைபெறுகின்றன. அப்பொழுது நாங்கள் எங்களுடைய சபை நடவடிக்கையை முடிந்து சபை அங்கத்த உறுப்பினர்கள் எல்லோரும், கௌரவ உறுப்பினர்கள் எல்லோருமே ஒன்றிணைந்து அந்த இடத்தை பார்வையிடுவதற்காக உள்ளே சென்று பார்வையிட்ட போது ஒரு கிடங்கு வெட்டப்பட்டிருக்கின்ற நிலைமை காணப்படுகிறது. அது கூடுதலாக மலசல கூடத்துக்குரிய புலியாக வெட்டப்பட்ட நிலைமை கட்டுவதற்காக ஆரம்பிக்கப்படுகிற நிலைமை காணப்படுகிறது. ஆகவே முதலில் அவர் காணி உரிமையாளர் தன்னுடைய காணியிலே அவ்வாறான கட்டிடம் கட்டுவதை தடுத்து நிறுத்துமாறு கேட்டிருக்கிறார். ஆகவே நாங்கள் உடனடியாக எங்களுடைய பிரதேச சபை ஆலைக்குட்பட்ட இடத்தில் ஒரு தனியாருடைய காணிகளை இவ்வாறான செயற்பாடு செய்கின்ற இராணுவத்தை இல்ல இருந்தாலும் நாங்கள் இன்று உள்ளே செல்லக்கூடிய நிலைமை காணப்படுவதால் நாங்கள் அதை தடுத்து நிறுத்துவதற்கான சட்ட நடவடிக்கை முதல் நாளை எங்களுடைய பிரதேச சபை சட்டத்திற்கு கீழே சட்ட அனுமதி இல்லாத இதை நிறுத்துமாறு இருக்கின்ற பௌத்த பிக்குவிடம் நாங்கள் அதை விண்ணப்பம் செய்வோம். அதனைத் தொடர்ந்து அதை மீறி அவர் கட்டுவாராக இருந்தால் அது எங்களுடைய சட்ட நடவடிக்கை மேலுமாக இருக்குமாக இருக்கும். ஆனாலும் எங்களுடைய முக்கிய நோக்கம் இந்த விகார கட்ட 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 விட மற்ற காணிகளை உடனடியாக விட வேண்டும். அதுதான் தேவை. விகாரைக்குரிய காணி இருக்கின்றது, அதில் கட்டுமானத்தை அனுமதி பெற்று செய்வதில் எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் இந்த காணிகள் உடனடியாக மக்களுடைய காணிகள் மக்களிடம் வழங்கப்படும் ஜனாதிபதி உறுதிமொழி சொன்னாலும் இன்று காலங்க கடந்தும் சில நடவடிக்கைகள் இங்கே செய்வது மக்களுக்கு வருத்தமான நிலைமையாக இருக்கிறது. எங்களுடைய சபை உறுப்பினர்களுக்கும் வருத்தமாக இருக்கிறது. ஆகவே இன்று கடுமையான ஒரு தீர்மானத்தை எடுக்க வேண்டிய நிலைமைக்கு உள்ளாகி இருக்கிறது. நாங்கள் இந்த சட்ட நடவடிக்கைக்கு செல்வதற்கு ஆயத்தமாக இருக்கிறோம். வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் சார்பில் இந்த மக்களின் காணிகளிலே கட்டுமானங்களை மேற்கொ சட்ட ரீதியற்ற கட்டுமானங்களை செய்வது.
இங்கு கடத்தொழில் அமைச்சர் மற்றும் மாவட்ட செயலாளர் ஆகியோர் அங்கு நின்றிருக்கிறார்கள். அமைச்சர் குலாம் அங்கு வருகை தருவது தொடர்பில் தமக்கு எதுவும் அறிவிக்காது ரகசியமாக வந்தமை தொடர்பில் பிரதேச சபை உறுப்பினர்கள் விசனம் தெரிவித்திருக்கின்றார்கள். ரகசியமான முறையில் விகாரைக்கு சென்று பேச வேண்டிய தேவை ஏன் அமைச்சருக்கு ஏற்பட்டது என்ற கேள்வி அங்கு சபை உறுப்பினர்கள் தமக்குள் எழுந்ததாக சொல்லியிருக்கிறார்கள். இதேவேளை அங்கு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் தையிட்டி விகாரை பிரச்சனைக்கு விரைவில் முற்றுப்புள்ளி வைக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக அமைச்சர் சந்திரசேகர் தெரிவித்திருக்கிறார். யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்றைய தினம் நடைபெற்றது. அமைச்சரும் மாவட்ட செயலாளரும் தையிட்டி விகாரை செல்வது தொடர்பில் எதனையும் குறிப்பிடவில்லை என்ற விடயமும் அங்கு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இதையும் தாண்டி யாழ் தையிட்டி சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள அந்த திஸ்ஸ விகாரை தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று வலிகாமம் வடக்கு பிரதேச சபையில் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. நேற்று தினம் இடம்பெற்ற அமர்வில் வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு நேற்று பிற்பகல் பிரதேச சபையின் தவிசாளர் சோமசுந்தரம் சுகீர்தன் தலைமையில் இடம்பெற்றிருந்தது. இதன்போது தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள விகாரை தொடர்பில் பிரதேச சபையால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் வன்னியசிங்கம் பிரபாகரன் தீர்மானம் ஒன்றையும் கொண்டு வந்திருந்தார். இந்த தீர்மானம் சபையில் ஏகமனதாக நேற்றைய நாளில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து பிரபாகரன் கருத்து தெரிவித்திருந்தார். குறித்த வழக்கில் பிரதேச சபையின் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் முன்னிலையாக வேண்டும் என தவிசாளரிடம் கோரிக்கை ஒன்றையும் முன்வைத்திருக்கின்றார்கள். இதற்கு பதில் வழங்கிய தவிசாளர் குறித்த வழக்கில் பிரதேச சபையின் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் இலவசமாகவே செய்வார் என சபையில் வாக்குறுதி வழங்கியிருந்ததையும் நாம் அவதானிக்க கூடியதாக இருக்கிறது. இது தொடர்பிலான காணொளிகள் அங்கு இடம்பெற்ற ஊடக சந்திப்புகளாக இருக்கட்டும், அங்கு கருத்து தெரிவித்த வித விடயங்கள் அனைத்தையும் நாங்கள் உங்களுக்கு இந்த காணொளியில் பதிவு செய்கின்றோம் என்பதை இந்த இடத்தில் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் தையிட்டி தொடர்பிலான இவ்வளவு நாட்களாக தொடர்ச்சியாக செய்யப்பட்டிருக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டம் போராட்டம் அது ஒரு பேசு பொருளை உண்டு பண்ணி கொண்டிருக்கின்ற இந்த விடயம் இருக்கின்ற பொழுது ஏன் ரகசியமாக அமைச்சர் தையிட்டி விகாரைக்கு சென்றார் என்பது மிகப்பெரிய கேள்விகளாக இருக்கிறது. இதிலும் குறிப்பாக சொல்ல போனால் மக்கள் மத்தியில தொடர்ச்சியாக அழைப்புகள் விடுத்திருந்தார்கள். மக்கள் கூட இங்கே ஆர்ப்பாட்டம் இடம்பெறுகிறது. ஆனால் அந்த ஆர்ப்பாட்ட களத்துக்கோ இல்லாட்டி மக்கள் தொடர்ச்சியாக தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கின்ற வேளையிலேயோ விஜயம் செய்யாத அமைச்சர் ஏன் நேற்றைய நாளில் அபிவிருத்தி குழு கூட்டம் முடிந்ததும் அங்கு சென்றார், யாருக்கும் சொல்லாத விதமாக சென்றார் என்ற விடயத்தை அங்கு கேள்விகளாக முன்வைத்திருக்கின்றார்கள். ஆகவே பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். தையிட்டியினுடைய நகர்வுகள் ஏராளமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக சொல்ல போனால் காணி மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு விடயம், அந்த காணி பத்திரங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்கின்ற ஒரு விடயம், அங்கு அந்த காணி பத்திரிகை சார்ந்த ஒரு வர்த்தமானி வெளியிடப்பட்டிருந்தது, அது ரத்து செய்யப்பட்ட ஒரு விடயம். இருப்பினும் அது உத்தியோகபூர்வமாக ரத்து செய்யப்பட்டதா இல்லையா, இல்லாட்டி அது தொடர்பிலான பல விடயங்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் இவ்வளவு நாளும் ஒவ்வொரு போயா தினங்கள் வருகின்ற பொழுது மக்கள் தொடர்ச்சியாக முன்னெடுத்திருந்தாலும் ஏன் திடீரென்று இவர்களுடைய விஜயம் அமைந்திருந்தது என்பது இன்று பேசு பொருளையும் பல கேள்விகளையும் எழுப்பியிருக்கிறது. ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம் இதனுடைய நகர்வுகள் எப்படி வரப்போகின்றது என்பதை. மற்றும் ஒரு காணொலியூடாக சந்திப்போம். வணக்கம்.